செய்தியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அனந்தலை தங்கராஜ், இந்திய குடியரசுக் கட்சி தமிழ் மாநில தலைவர், ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து பேசுகிற பேசுகிறேன். வருகின்ற நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய தலைவர் யஸ்வந்த் பீம்ராவ் அம்பேத்கர் பேரன் அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தர இருக்கிறார். அதையொட்டி இந்திய குடியரசு கட்சியின் சார்பாக ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி வேலூர் பள்ளிகொண்டா தளபதி என் கிருஷ்ணசாமி அவருடைய நினைவிடத்திலிருந்து ஆரம்பித்து சென்னையை நோக்கி ஒரு மிகப்பெரிய அம்பேத்கர் ரத யாத்திரை நடத்தவிருக்கின்றோம். அந்த ரத யாத்திரையின் முக்கிய கோரிக்கையாக சேவ் கான்ஸ்டியூஷன், சட்ட பாதுகாப்பு பாதுகாக்கப்பட வேண்கிற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ரத யாத்திரை நடக்க இருக்கிறது. இந்த ரத யாத்திரையிலே தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இந்திய குடியரசு கட்சியுடைய தொண்டர்களும் அம்பேத்கர் சிந்தனையாளர்களும் அவர்களை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு பேரணியாக நடத்தவிருக்கின்றோம். அதை ராணிப்பேட்டை மையமாக வைத்து நடைபெற இருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் தமிழகத்தில் இருக்கின்ற தலித் மக்களும் இந்திய குடியரசை சேர்ந்தவர்களும் சமூக ஆர்வலும் ஆதரவு தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் அனந்தலை தங்கராஜ், தேசிய தலைவர் பாலாசாஹேப் பிரகாஷ் அம்பேத்கர், தேசிய தலைவர் யஸ்வந்த் பீம்ராவ் அம்பேத்கருடைய தலைமையில் இயங்குகிற இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர். என்னோடு மாநில துணைத் தலைவர் மதிப்புக்குரிய எம் எஸ் சம்பத்குமார் அவர்கள், திரு சஞ்சீவி அவர்கள், திரு வாலாஜா சித்தார்த்தன் நகர செயலாளர் அவர்கள் மற்றும் ஒன்றிய தலைவர் ராமநாதன் அவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக இரண்டு மூன்று செய்திகளை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்தியாவையே திரும்பி பார்க்கின்ற ஒரு கேவலமான ஒரு அசிங்கமான ஒரு நிகழ்வு நடைபெற்றது. அது அகில உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு ஒரு நிகழ்வு. உச்ச நீதிமன்ற ஒரு நீதிபதியை ஒரு நீதிபதி காலணியால் வீசியதை பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு சாதாரண விஷயம். ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு பல நூற்றாண்டுக்கு முன்பு நடந்த ஒரு சிதை ஊட்டப்பட்டிருக்கிற ஒரு கிருஷ்ண சிலை, விஷ்ணு சிலை, அந்த சிலை தலை உடைக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு தனிநபராக ஒரு ஒரு நீதிபதி மனு தாக்கல் செய்கிறார். அது விசாரணைக்கு வைக்க வருகின்ற போது உச்ச நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி மதிப்பிற்குரிய ஆர் எஸ் கவாய் அவர்களை விசாரிக்கின்ற போது, இது ஒன்றும் சாதாரண விஷயம்தான், இது இப்போ ஏற்பட்ட யாரால் உடைக்கப்பட்டதில்லை, அது பல நூற்றாண்டுக்கு முன்பாக இந்திய சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வு, அதை எடுத்து புனரமைக்க முடியாது, இது வந்து தொல்துறை துறைக்கு உட்பட்டது, இதை யாரும் அதை புனரமைக்க முடியாது என்று சொல்கிறார். இல்லை, என்னுடைய மனது புண்படுகிறது, நான் வழிபாடுகிறேன் வழிபடுகிறேன், என்னுடைய நம்பிக்கை கடவுள், அதை நீங்கள் செய்து தர வேண்டும், உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். அப்படி நம்பிக்கை என்றால் அந்த கடவுளையே கேளுங்கள், அவர் செய்து கொடுப்பார் என்று ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அதற்காகவே ஒரு வன்மத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு நீதிபதியாக இருக்கின்ற ஒரு சங்கியை போன்று செயல்படுகின்ற மதிப்புக்குரிய போர் திரு ராகேஷ் குமார் அவர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆர் எஸ் கவாய் மீது வீசிய அந்த காலணி என்பது பரபரப்பாக பேசப்படுகிறது. இது எவ்வளவு நாடு கீழ்த்தரத்துக்கு போய் கொண்டிருக்கிறது என்பதை ஆளுகின்ற மத்திய அரசுக்கு இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இது நான் மட்டுமல்ல, இந்தியாவை அனைத்து கட்சிகளும் அனைத்து சமுதாயமும் இது ஒரு அசிங்கமான நிகழ்வாகத்தான் பார்க்கிறார்கள். இதை உடனடியாக தலைவிட்டு அந்த நபர் மீது, ராகேஷ் குமார் மீது வன்கொடுமை மீது சட்டத்தின் மீது பதிவு செய்யப்பட வேண்டும். அவர் கைது செய்து கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர் ஜாமீனில் வெளிவர முடியாதபடி அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இது தொடர்ந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாகும். இன்னொரு சம்பவத்தை நான் சொல்லுகின்றேன். சுதந்திரம் அடைந்து இதுவரையில் இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கிறார்கள். ஒரு சுதந்திர நாடு என்று சொன்னால் குறைந்தபட்சம் சதவீதத்தின் அடிப்படையில் ஒரு இருபத்தைந்து பேராவது, ஒரு நாற்பது பேராவது ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்திருக்கிறார்களா? இல்லை. இதுவரையில் இருநூத்தி ஐம்பது உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்திருக்கிறார்கள். ஏழு நபர்கள் மட்டும்தான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் வந்திருக்கிறார்கள். அதிலும் ஒருவர் தான் இப்பொழுது இருக்கிறார். அவர் தலைமை நீதிபதியாக திரு ஆர் எஸ் கவாய் இருக்கிறார். இதை கூட பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சாதி சனாதன சங்கிகள் இப்படி செய்வதை ஒரு ஆணவ செயல் என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது நாங்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர் ஒரு இந்தியாவில் ஒரு தலைமை நீதிபதிக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை என்றால் வேற யாருக்கு பாதுகாப்பு இருக்க முடியும் என்று கேவலமாக பேசுகிறார்கள். இதை உடனடியாக பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர்களும் ஜனாதிபதி அவர்களும் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய இந்திய குடியரசின் சார்பாக வேண்டுகோளாக வைக்கின்றோம். அதே சமயத்தில் தமிழகத்தில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட அமைக்கப்பட்ட ஒரு அம்பேத்கர் சிலை அதை சிதைக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறுகின்ற சிலை உடைப்பில் இதுவும் ஒன்று. இது இப்போ தற்காலிகமாக நடந்த நிகழ்ச்சி. அது என்ன சுட்டிக்காட்டி வரும் உடனடியாக அந்த சிலையை புனரமைத்து எல்லோருடைய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையில், அம்பேத்கர் கொள்கைவாதிகளுடைய மனதை புண்படுத்துகின்ற வகையில் அந்த நிகழ்வு இருக்கிறது. அதை புனரமைத்து புது சிலையாக அமைத்து தரப்பட வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். மூன்றாவதாக தமிழக அரசுக்கு நான் வைக்கிற மிகப்பெரிய கோரிக்கை, தொடர்ந்து ஓராண்டு காலமாக சிறந்த ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தலித் மக்கள் பெருவாரியான வாக்கு அளித்து நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக்கின்ற நீங்கள் ஏன் இந்த மக்கள் மீது ஏற்படுகின்ற வன்கொடுமைகள், அடக்குமுறைகள், கலவரங்கள் தடுத்து நிறுத்தப்படவில்லை? அப்படியே செய்தாலும் கூட அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படி ஆணவ படுகொலை தொடர்ந்து இந்த ஆண்டுகளுக்கு மட்டும் இருபத்தி எட்டு ஆணவ ஆணவ படுகொலை நடந்திருப்பதாக செய்திகள் சொல்கிறது. தொடர்ந்து இந்த ஆணவ படுகொலைக்கு கடந்த ஏப்ரல் மாதம் நீங்க அகில இந்திய தலைவர் பிரகாஷ் அம்பேத்கர் அதே தமிழக அரசு ஒரு புத்தகத்தை வெளியிட்ட போது அவர் அழைத்த போது ஆணவ படுகொலைக்கு என்று ஒரு தனி ஆணையத்தை அமைக்கப்பட வேண்டும், இதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். இதுவரையில் தமிழக அரசு இது செய்ததா? தமிழக அரசு அம்பேத்கருக்கு செய்கின்ற இதுதானா மரியாதை? இதுதானா? பெரியார் என்றும் அம்பேத்கர் என்றும் பகுத்தறிவு சிந்தனை என்று ஆட்சி சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்கள் ஏன் இதை செய்ய மறுக்கிறீர்கள்? உடனடியாக தனி ஆணையம் அமைத்திட வேண்டும், ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்திட வேண்டும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது மட்டும் நீங்கள் சொல் ஏற்றளவில் பெயரளவில் விளம்பரம் கொடுப்பதை தவிர்த்து விட்டு ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதை நீங்கள் ஈடுபட வேண்டும் என்பது எங்களது வேண்டுகோளாகத்தான் வைக்கிறோம். உங்களுடைய ஆட்சி சிறப்பாக மேலும் இருக்க வேண்டும். மீண்டும் அடுத்த முறை நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். இந்த மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு வாக்களித்து பெருவாரியாக நீ வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டும் என்பதுதான் இந்திய குடியரசு கோரிக்கையாக வைக்கிறோம். அதே கடந்த ஒரு வாரத்துக்கு முன் நடந்த தவெக விஜயினுடைய கட்சியின் சார்பாக நடைபெற்ற கரூரில் நடைபெற்ற நாற்பத்தி ஒரு பேருக்கு மேல் அங்கே நெரிச்சலில் இறந்து போன செய்தியை கேட்டு இந்திய குடியரசும் மிக வருத்தம் அளிக்கிறது. ஆழ்ந்த துயரத்தில் நாங்கள் இருக்கிறோம். அதில் சமூகத்தை பிரித்து பார்ப்பதை விட எல்லோரும் நாற்பத்தி ஒரு பேரும் வாக்களிக்க தகுதி இல்லாத ஒரு இரண்டு பேர் தவிர மீதி எல்லோரும் ஒரு ரசிகரை பார்க்க வந்த கூட்டம் தான் அது. அந்த கூட்டத்தில் நெரிச்சலில் இறந்து போனவர்களுக்கு தார்மீக பொறுப்பேற்று அந்த கட்சியினுடைய தலைவர் வருத்தம் தெரிவிக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. அந்த தலைவர் அங்கே இருந்திருக்க வேண்டும், அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டும், அந்த மக்களுக்கான உதவியை செய்திருக்க வேண்டும். அதை தவிர்த்து விட்டு ஓடி மறைந்து கொள்வது ஒரு கட்சி தலைவருக்கு அழகல்ல. ஏன் என்று சொன்னால் அடுத்த தலைவர் மிகப்பெரிய சக்தியாக நீங்கள் தான் என்று தமிழகம் எதிர்பார்க்கிறது. ஆனால் நீங்கள் இதில் முதல் நிகழ்ச்சியிலே இரண்டாவது நிகழ்ச்சியில் நீங்கள் இப்படி தோற்று போய்விட்டால் நீங்கள் எப்படி இயக்கத்தை நடத்தப் போகிறீர்கள்? உங்களை நம்பி வருகின்ற இளைஞர்கள் நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்? வெறும் செய்திகள் பேப்பரில் எடுத்து படித்து விட்டு போய்விட்டால் மட்டும் போதாது. ஐந்து நிமிடம் பேசுவதற்காக ஒரு பத்து மணி நேரம் ஒரு மக்களை, ஒரு ஆயிரக்கணக்கான ஒரு லட்சக்கணக்கான மக்களை காக்க வைப்பது என்பது ஏற்புடையதல்ல. அது நாகரிகம் அல்ல, ஒரு இயக்கத்திற்கு அல்ல. அல்லது உங்களை பின்னால் இருந்து இயக்குபவர்கள் யார்? இந்த மக்களை தூண்டிவிட்டு இப்படி சிக்கலை சாக வைத்து விட்டு அவர்கள் தீர்வு காணாமல் அவருக்கு உதவி செய்யாமல் நீங்கள் மறைந்து கொண்டிருப்பது வேதனை அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. பொதுவாக தமிழகத்தில் இருக்க இளைஞர்கள் நாங்கள் ஒன்றை தெளிவாக ஒன்று சொல்லிக் கொள்கிறோம். நீங்கள் எந்த ரசிகராக இருக்கலாம், நீங்கள் தலைவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த தலைவர் வழியை பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் எப்படி அந்த தலைவர் என்ன செய்கிறார், படித்தவர்கள் என்ன செய்கிறார், பொதுமக்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்பது சிந்தியுங்கள். சிந்திக்கின்ற போது நீங்கள் கூட்டம் கூடுங்கள், போய் பாருங்கள், வேடிக்கை பாருங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. பார்க்க உங்களுடைய உயிரை பாதுகாப்பதாக நீங்கள் முதலில் தன்னை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இளைஞர்களுக்கு படிப்பு கிடைக்கிறதா, வேலை வாய்ப்பு கொடுக்கிறதா, அவர் உத்தரவாதம் சொல்லியிருக்கிறாரா, அப்படியே பாருங்கள். அப்படி சொன்னால் பின்னரே அணித்து எடுத்து வாருங்கள், எல்லோரும் போகலாம். ஆனால் அதை தவிர்த்து விட்டு எதையும் அம்பேத்கர் படத்தை வைத்து விட்டார், பெரியார் படத்தை வைத்து விட்டார், இப்படி பகுத்தறிவு என்று சொல்லிவிட்டு ஒரு பக்கம் பாஜகவும் இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சிக்கும் இன்னொரு பக்கம் எதிர்கட்சி, எந்த கட்சி ஆதரிக்கிறா எதுவும் தெரியாது. இந்த இளைஞர்கள் ஒரு கூட்டமாக ஓடுவதை தவிர்த்து ஒரு பொது இதாக சிந்திக்க வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் எனது கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வேற ஏதாவது சொல்லணுமா?